ஏன்க்கா இவ்வளவு கூட்டமா இருக்கேக்கா, எப்படிக்கா மொய் பணத்தை கொடுக்க? ஏன் மேடையில ஏறி பொண்ணு கையில கொடுக்க போற? ஐயா நானா வரமாட்டேமா, போட்டோலாம் எடுப்பாங்க, வெக்கமா இருக்கு. அவ அம்மா கறி வருவா இல்ல, அவகிட்ட கொடுக்க வேண்டியதான். நானும் வந்ததுல செல்வியை தான் தேடிட்டு கிடக்குறேன், ஆளே காணோம். எங்காவது வேலையா நிப்பாக்கா? ஆமா, அவ என்ன சின்ன மருமக கூட சேர்ந்துட்டா போல. யாரு? டக்குன்னு பாக்காத, மெதுவா பின்னாடி திரும்பி பாரு. ஏதோ இந்த சேர்ல உட்காந்துருக்கா பாரு. அவ கிடக்குறா சரியான இத்து போனவ. அவ்வளோ கேள்வி கேட்டாமா அன்னைக்கு சண்டையில ஒரு 5000 ரூபாய் பணத்தை கொடுத்த உடனே ஒன்னா சேர்ந்துட்டாளுங்க. ஆமா ஆமா, நானும் தான் கேள்விப்பட்டேன். நல்ல வேலை இவளுகளை நம்பி நம்ம எதுவும் வாய விடல. இத்து போனவன் 5000 பணத்துக்கு போய் சேர்ந்துட்டா பாரு. நம்மளாம் ரோசத்தோட தான் இருப்போம். அது யாருடி? சரசு மக தானே? ஆ, அவதான். வீட்டுல இருந்தா அந்த பீட்டர் நைட்டியோட நிக்கிறது. கல்யாணம்னு வந்தா பாரு, எங்க இருந்துதான் நகையை அள்ளி போட்டுட்டு வருவாளுன்னு தெரியலம்மா. கழுத்தை திருப்ப முடியுதான்னு பாரு, நகை அப்படி போட்டுட்டு வந்து நிக்கிறா. வெளிநாட்டு சம்பளம்ல. யார் வெளிநாட்டு சம்பளம்? மாப்பிள புருஷனை கடத்திட்டாளே வெளிநாட்டுக்கு, போய் சமாளிச்சிட்டு வாங்க, 4 வருஷம் அங்க கிடங்க, வருஷத்துக்கு ஒருக்கா வந்தா போதும்னு அனுப்பிச்சு விட்டுட்டா. பாரு பணம் என்னெல்லாம் பண்ணுதுன்னு. சரிக்கா வா சாப்பிட போவோம், கொஞ்ச நேரம் போகட்டுமே. இந்த பாரு என்ன அழகா புடவெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காளுங்க, எங்கதான் எடுக்கிறாளுங்கன்னு தெரியலம்மா. போ, உட்கார்ந்தா நாள் முழுக்க பாத்துட்டு கிடப்ப நீ. நேரமாவது சாப்பிட்டு எப்படி கிளம்பணும். இது என்னடி இது இவ்வளவு கூட்டமா இருக்கு? அதான் நான் அப்பவே சொன்னேன் அப்புறமே வருவோன்ட்டு. அதெல்லாம் இப்ப எந்திரிச்சிருவாங்க. சாப்பிடுறவங்க பின்னாடி போய் நிப்போம், அவங்க எந்திரிச்சோடனே டக்குன்னு உட்காந்துடலாம். லட்சுமி அக்கா அந்த பின்னாடி வரிசையில போய் நிப்போம் வாங்க. இவ்வளோ இடம் இருக்கு, பின்னாடி போய் உட்கார சொல்ற. ஃபேனும் இருக்காது, வேர்த்து ஊத்துமே தேவி. பின்னாடி வரிசையில தான் வயசானவங்களா உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் சீக்கிரம் சாப்பிட்டு எந்திப்பாங்க, அப்பதான் இடமும் கிடைக்கும். அடி பாவி, இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போயிடுச்சு இது. வாங்க அக்கா, இங்க போய் உட்காருவோம். என்ன இது வடை பாயாசம் சாம்பார்னு இருக்கு, என்னமோ ஆட்டை வெட்டுறேன் அதை வெட்டுறேன் இதை வெட்டுறேன்னாங்க. தேவி கறி சோறுலாம் இல்லையாடி? தெரியலையக்கா எனக்கு. கறி சோறு இல்ல போல இருக்குது. இந்த பாயாசத்தையும் ரசத்தையும் சாம்பாரையும் மொண்டு மொண்டு ஊத்துறாங்க பாரு. சரி வந்த வரைக்கும் எது வாயில போத தின்னுட்டு போவோம் வாங்க. கறி சோறு தான் நினைச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் கொண்டு வந்தேன். எம்மா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க தவிர சோத்தை மல மலன்னு அள்ளி வாயில வச்சு தின்னுட்டு கிளம்ப மாட்டாளுவோமா. எவ்வளோ நேரம் நிக்கிறது பின்னாடியே.
சாம்பார் கிம்பார் வேணுமாமா? என்ன பாயாசம் ஏதாவது வேணா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஏன் லட்சுமி அக்கா அவங்க சாப்பாட்டையே உத்து உத்து பாக்குற? கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சா நம்மளும் சாப்பிட தானே போறோம். சும்மா இருடி, நான் எங்க அவங்க சோத்தை உத்து உத்து பாக்குறேன். பசி வயித்தை வேற கிள்ளுது. சீக்கிரம் எந்திரிச்சா மல மலன்னு சாப்பிட்டு நம்மளும் கிளம்பலாம்.